ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பிஃபோர் டே நான் செஞ்ச சமையல் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன செஞ்ச பார்க்கணுன்னா, நான் ஆக்சுவலி ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்க. ஸோ 9 o'clockக்குள்ளே லாகின் பண்ணிவிடுவேன். ஸோ அதுக்காக நான் மார்னிங் எப்போவுமே எழுந்து செஞ்சுட்டு போயிடுவேன். அப்போ நான் செய்யலான்னு இன்றைக்கி என்ன ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன பண்ணலான்னு. என்ன செய்யலான்னு பார்த்தா புதினா சாதமும் கோவக்காய் பொரியலும் தாங்க. அது எப்படி எப்படி செய்கிறேன்னு பார்க்குறேன் பாருங்க. புதினா ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி, கொஞ்சம் சீரகம் எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க. புதினா வந்து நான் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து இப்போ நாங்கள் 3 பேருன்றதுனால ஒரு கட்டில் பாதி தான் எடுத்தேன். எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு அலசி வச்சுட்டேன். வச்சுட்டு அதை வந்து அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கிட்டேன். அப்புறம் எண்ணெய் கடாய் வச்சு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு கொஞ்சமாக போட்டு, கடலைப்பருப்பு போட்டு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வதங்கி நல்லா சிம்மில் வச்சு வதக்கிடுங்க. வதங்கின பிறகு நீங்கள் புதினா அரைச்சதை ஊற்றுங்க. ஊற்றிட்டு லைட்டாக வதக்குங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அப்புறம் உப்பு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவைக்களவாக தேவைக்கேற்ப உப்பு போட்டு சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோங்க. ஒரு 3-2 மினிட்ஸ் நல்லா கொதித்து ஒரு பதம் வரும் இல்லைங்க, கொஞ்சம் நம்ம புளி சாதம் கலர்ற மாதிரி தாங்க. அது வந்த பிறகு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அதுலேயே நம்ம அரைக்கும் போதே புதினா கூட இஞ்சி கொஞ்சம் சீரகத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம். ஸோ நல்லா இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் கோவக்காவை வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ பொரியலுக்காக கோவக்காய்க்கு எப்பவும் போல் கடாயில் நீங்கள் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு வதங்கின பிறகு கோவக்காய் போட்டு தாளிச்சிருங்க. கோவக்காய் வதங்கின பிறகு கொஞ்சமாக உப்பு மிளகாத்தூள் போட்டு வேக வச்சுருங்க. சைட்லேயே நான் டிஃபனுக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிவிட்டு ராகி சேமியா ஏற்றிட்டேங்க. ராகி சேமியா சர்க்கரை போட்டும் நம்ம புட்டு மாதிரி வச்சு சாப்பிட்லாம். எப்போவுமே அது மாதிரி தான், எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிட்றமேனு இந்த வாட்டி நாங்கள் நார்மல் சேமியா மாதிரி தாளித்து சாப்பிட்டோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு மிளகா போட்டு அப்படியே நார்மல் சேமியா மாதிரி தாளிச்சிட்டோம். அப்புறம் பாருங்கள், புதினாவை நம்ம இது பண்ணி வச்சுருந்தோம்லங்க, ரைஸ் நல்லா பல பல வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கலர்ன அந்த புதினா தொக்கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்து கலரிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த பொரியலை வச்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருந்து கோவக்காவும் உடம்புக்கு நல்லங்க, புதினாவும் நல்லதுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.